அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது க.நா.சு என்று அழைக்கப்படும் கானா சுப்பிரமணியம் அவர்களின் நாவல் பொய்த்தேவு, Athiyayam- 8, தாயும் பிள்ளையும். வயசாயிடுச்சே, எத்தனை சொன்னாலும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே, நான் என்ன செய்ய என்று வள்ளியம்மை தன் பிள்ளையை கோபித்துக் கொண்டாள். ஒரு நாள் பகல் இருபது இருபத்தி இரண்டு நாழிகை சமயத்துக்கு. அதற்கு முன் அவனை அவள் கோபித்துக் கொள்ளாததற்கு காரணம் அவன் அதிகாலையிலிருந்து வீட்டிலேயே இல்லாததுதான். அவன் வழக்கம் போல எங்கெல்லாமோ சுற்றித் திரிந்துவிட்டு அப்பொழுதுதான் சோறு தின்ன வேண்டுமே என்று வீடு திரும்பியிருந்தான். வள்ளியம்மை பின்னும் சொன்னாள், காலையிலே கஞ்சி காய்ச்சி வச்சேன், அதை குடிக்காமே எங்கேயோ தொலைஞ்சு போனேன். பகல் முப்பது நாழியும் ஆனப்புறம் வாரேன். சோறாக்கி வச்சா அதை தின்னுட்டு எங்கேயாவது தொலையேன். எங்கேடா ஒரு நாளை பார்த்தாப்புல நீ தொலைஞ்சு போயிடுற? எங்கே, என்னத்துக்காக, யாருடா அப்படி உன்னை கூப்பிட்டு அனுப்புறா என்றாள். இந்த மாதிரி வள்ளியம்மை கோபித்துக் கொள்வது மிகவும் சகஜமாகிக் கொண்டு இருந்தது. தினசரி காரியம் ஆகிக் கொண்டு இருந்தது. சோமு அதை அலட்சியம் செய்ய பழகி கொண்டு இருந்தான். பதில் ஏதாவது சொன்னால் அவள் கோபம் அதிகரிக்குமே தவிர குறையாது என்று அவனுக்கு தெரியும். தவிரவும் அவள் கோபித்துக் கொண்டாள் என்று சொல்லுவது பூராவும் உண்மையாகாது. கோபமும் வருத்தமும் கலந்த ஒரு பாவத்திலே அவள் பேசினாள். தன் பிள்ளை உருப்பட வேண்டுமே என்று அவனை கடிந்து கொண்டாள். ஆனால் வழக்கமாக இந்த பாவம் இரண்டொரு வினாடிகளுக்கெல்லாம் மாறிவிடும். சாதாரண வள்ளியம்மை ஆகிவிடுவாள் அவள் மீண்டும். ஆனால் அவள் அன்று மீண்டும் மீண்டும் இதே விஷயத்தை பற்றி பேசினாள். என்னவோ தெரியவில்லை, வயசோ பத்து ஆயிடுச்சு, ஆயா இல்லாத கஷ்டமெல்லாம் படுமேன்னு உனக்கு தோணலையே. ஆம்பளையா லட்சணமா ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்க உனக்கு என்னைக்காவது ஒரு நாள் தோணுச்சா? நாம் பண்ண பாவம் என்று குறைப்பட்டு கொண்டாள் வள்ளியம்மை. தான் செய்வது தவறுதான், பதில் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று அறிந்தவன் போல் சோமு கை கால் கழுவிக்கொள்ள பின்புறம் கிணற்றடிக்கு போனான். போய் கால் நாழிகை நேரம் கழித்து அவன் சோறு தின்ன வீட்டுக்குள் வந்த போதும் வள்ளியம்மை ஏதோ முணுமுணுத்துக் கொண்டே இருந்தாள். தன்னால் தன் தாயாருக்கு இவ்வளவு துக்கமா என்று எண்ணி சோமுவும் வருத்தப்பட்டான். சாப்பிட உட்கார்ந்தான். ஒரு வாழை சருகை அலம்பி போட்டு அதிலே சோறும் குழம்பும் போட்டாள் வள்ளியம்மை. பிறகு கேட்டாள், பாக்கி ஒன்னும் தான் இல்ல, வேலைக்கு வந்து சோத்தையாவது தின்னுட்டு தொலைறது தானே என்று. சோமு பதிலே சொல்லாமல் சாப்பிட ஆரம்பித்தான்.
விடிஞ்சதிலிருந்தே இதுவரையில் எங்கேடா போனே என்று கேட்டாள் வள்ளியம்மை. இதற்கு பதில் சொல்லாமல் எப்படி இருப்பது? சோமு சொன்னான், தெரு தெருவா அலைஞ்சுகிட்டு இருந்தேன் என்று. இதை சொல்லும் போதே இது ஒரு காரியமா என்று அவனுக்கே வெட்கமாக இருந்தது. நல்லா தெரிஞ்ச தினம் விடியறதுல இருந்து இருட்டுற வரைக்கும் நல்லா திரியிற, வயசு பத்தாவ போகுது, சந்தி சந்தியா திரிஞ்சுக்கிட்டே இருந்தா வவுறு ரொம்ப போயிடுமா? உங்க அப்பன் இருந்த பவுஸ் என்ன, உங்க ஆயாள் இருந்த பவுஸ் என்ன? நீ இன்னமும் இப்படி சும்மா திரிஞ்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் போற போக்கை சொல்லு என்றாள் வள்ளியம்மை. இல்லேம்மா, சும்மா குந்திக்கிட்டு இருந்தா போது போகணுமில்ல, என்னை என்னமா பண்ண சொல்றே சொல்லு? வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா சொல்லு, செஞ்சிட்டு போறேன் என்றான் சோமு பணிவாக. தின்னு தின்னு சோத்தை தின்னுப்புட்டு வாசல்ல குந்து, நானும் சோத்தை தின்னுப்புட்டு வாரேன் என்றாள் வள்ளியம்மை. சோமு சோறு தின்று முடிந்ததும் வழக்கம் போல எங்கேயாவது ஓடிவிடப் போகிறான் என்று பயந்த வள்ளியம்மை, திண்ணையிலேயே குந்தியிரு, எங்கேயாவது போயிடாதே, நானும் வர்றேன், இன்னைக்கு ஐயரை உன்னை இட்டுக்கிட்டு வர சொல்லுச்சு என்றாள். எந்த ஐயரு என்று கேட்டான் சோமு. ஐயமாரு தெரு ராயர் ஐயாதான் என்றாள் வள்ளியம்மை. ராயர் ஐயாவை பற்றி சோமுவுக்கும் தெரியும். அதே வீட்டில்தான் தன் தாயாரும் வேலை செய்து கொண்டிருந்தாள் என்று அவனுக்கு தெரியும். வள்ளியம்மையை கேட்டான், எதுக்காக இட்டுக்கிட்டு வர சொன்னாரு தெரியுமா என்று. வள்ளியம்மை சொன்னாள், இப்படி நீ தினம் தெரு தெருவா சுத்தி அலைஞ்சுகிட்டு இருந்தா கட்டுமாடா நமக்கு? இவ்வளவு நாளும் ஏதோ இம்புட்டு பிள்ளைதானே தொலையட்டும்னு விட்டிருந்தேன். இன்னைக்கு காத்தாலே ஐயா காலில விழுந்து என் பிள்ளைக்கு ஏதாவது வழி பண்ணையான்னு கெஞ்சிட்டேன். ஏதாவது செய்யறேன்னு சொல்லுச்சு. செய்யறப்ப செய்யும். ஐயா மனசு வச்சா சாத்தனூரிலே நடக்காத காரியம் என்ன? நல்ல பயலா இருந்தா பொழைச்சுக்கலாம் நீ என்று. சோமுவுக்கு இஷ்டந்தான் வேலை செய்ய. தவிரவும் அவன் தாயாருடைய வார்த்தைகளிலே தொனித்த உற்சாகம் அவனுக்கும் திருப்தி அளிப்பதாக இருந்தது. பெரிய ராயர் வீட்டிலே வேலை பார்க்கிறான் என்றால் ஊரிலே மற்றவர்கள் கூட கருப்பு முதலியார் மகன்தானே என்று அவனை அலட்சியம் செய்வதை நிறுத்தி விடுவார்கள். நல்ல காரியம்தான். வீட்டுல வேலைக்கு வச்சுப்பாரா என்னை அந்த ஐயரு என்று கேட்டான் சோமு. வள்ளியம்மை கோபித்து கொண்டாள். சும்மா போய் திண்ணையில குந்தி கெடடா, வேலைக்கு வச்சுப்பாரா, அடிப்பாரா, உதப்பாரா, காசு கொடுப்பாரான்னு கிட்ட சும்மா தொண தொணக்கறே, போய் திண்ணையில குந்து, நானும் சோறு தின்னு புட்டு வாரேன் என்றாள்.
சோறு தின்றாகி விட்டது என்று இலையிலிருந்து எழுந்தான் சோமு. ஏண்டா பேச்சு கொடுத்து ஏமாத்தி புட்டு எழுந்துட்டே, பத்து வயசு பய இப்படி சோறு தின்னா எப்படிடா உடம்புலே வலுவிருக்கும்? என்னமா உழைச்சு கொண்டாந்து கொட்ட போறே, உடம்புல வலு வேணாமா உழைக்க என்றாள் வள்ளியம்மை. யாரு வீட்டு வேலையெல்லாமோ செய்யறதுக்கு என் உடம்புல தானே வலு வேணும் இல்லையா ஆத்தா என்று விளையாட்டாக கேட்பது போல தன் வயசை மீறிய அறிவுடன் கேட்டுவிட்டு அதற்கு மேல் அங்கு நிற்காமல் கை கழுவ கொல்லைப்புறம் போய்விட்டான் சோமு. வேறு எதுனாச்சும் இருக்கோ இல்லையோ, வாய் இருக்கு கொள்ளிடம் போல என்று சிறிது பெருமையுடனேயே சொல்லிக்கொண்டு தானும் சோறு தின்ன உட்கார்ந்தாள் வள்ளியம்மை. கொல்லைப்புறம் கையலம்ப போன சோமு கையலம்பி விட்டு உடனே திரும்பி வாசலுக்கு போய்விடவில்லை. சிறிது நேரம் ராயர் வீட்டிலே வேலைக்கு போவதை பற்றி யோசித்துக் கொண்டே நின்றான். பிறகு தோட்டத்தில் ஒரு தென்னை மரத்தை சுற்றி கட்டியிருந்த சற்றே வெளுப்பான வேஷ்டியை எடுத்து கட்டிக்கொண்டான். அதை வள்ளியம்மைதான் முதல் நாள் தோய்த்து உலர்த்தியிருந்தாள். ஏற்கனவே சோமு கட்டியிருந்த அழுக்கு பிடித்த கந்தையை கண்மறைவாக கிணற்றடியில் போட்டுவிட்டான். பிறகு சப்தம் செய்யாமல் திருட்டுத்தனம் ஏதோ செய்துவிட்டு பதுங்கி பதுங்கி போகிறவன் போல போய் திண்ணையிலே சாதுவாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்திற்குள்ளாகவே அவன் தாய் சோறு தின்றுவிட்டு அக்ரஹாரத்தில் இருந்த ராயர் வீட்டுக்கு போவதற்கு தயாராகி விட்டாள். நீயும் கூட வாடா ஏலே என்று சொல்லிக்கொண்டே வள்ளியம்மை தன் வீட்டு வாசற்கதவை ஒரு பெரிய துருப்பிடித்த பூட்டை போட்டு பூட்டிக் கொண்டு கிளம்பினாள். வீட்டிலே இரண்டொரு சட்டிப்பானைகளையும் ஏழெட்டு கந்தல் துணிகளையும் தவிர வேறு எதுவும் விலையுயர்ந்த பொருள் கிடையாது. அந்த வீடு ஒன்றுதான் வள்ளியம்மை தனக்கு சொந்தம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஆஸ்தி. வீடு மேட்டுத்தெரு வீடுதான் என்றாலும் ஏதோ சுமாராக சுத்தமாக அடக்கமாக இருந்தது. வீட்டை விட அதற்கு பின்னால் இருந்த தோட்டத்தின் மதிப்பு அதிகம் என்றே சொல்ல வேண்டும். தோட்டத்தின் விஸ்தீரணமும் அதிகம்தான். அதிலே பத்து பன்னிரண்டு தென்னை மரங்களும் இருபது முப்பது வாழைகளும் ஒன்றிரண்டு மா பலா முதலிய மரங்களும் நாலைந்து எலுமிச்ச மரங்களும் இருந்தன. கால் வைக்க இடமில்லாமல் தோட்டத்தில் மற்ற இடங்களிலும் கொத்தமல்லி, கத்தரி, வெண்டை முதலியன பயிர் செய்திருந்தாள் வள்ளியம்மை. அக்ரஹாரத்திலோ பிள்ளைமார் தெருவிலோ இரண்டொரு வீட்டிற்கு காய்கறி கொண்டு போய் கொடுத்தால் காலனா அரையனா கிடைக்கும். எருமை மாடு வேறு இருந்தது.
ஏற்கனவே சொன்னபடி வள்ளியம்மை தன் காதலன் கருப்பன் போனது முதல் உடையவர்களின் வாழ்க்கை வழியை பின்பற்றத் தொடங்கிவிட்டாள். அதன் காரணமாகத்தான், அதன் சின்னமாகத்தான் அவள் வீட்டு வாசற்கதவிலே பூட்டு ஏறி இருக்கிறது. துருப்பிடித்த பூட்டுத்தான். ஆனால் அதனால் என்ன? கருப்பன் போய்விட்ட பிறகே அக்ரஹாரத்திலும் பிள்ளைமார் தெருவிலும் உண்மையில் ஊர் முழுவதிலுமே வள்ளியம்மைக்கு நல்ல பெயர். அவளுடைய தயிருக்கும் நெய்க்கும் காய்கறிகளுக்கும் நல்ல கிராக்கிதான். எல்லோருடனும் கலகலவென்று சுமூகமாக பேசுவாள் அவள். ராயர் வீட்டிலேயே அவள் கொண்டு வந்த ஜாமான்களில் அநேகமாக எல்லாவற்றையும் வாங்கிக் கொண்டு விடுவார்கள். அவர்கள் வீட்டிலே இரண்டு மூன்று எருமைகளும் நாலைந்து பசுக்களும் ஒரு பெரிய காய்கறி தோட்டமும் இருந்தன. ஆனால் அவர்களுக்கு அதெல்லாம் போதுவதே இல்லை. ஓயாமல் ஒழியாமல் தினம் பத்து பதினைந்து விருந்தாளிகள் எவ்வளவு நாளானாலும் இருந்து தயங்காமல் கேட்டு போட்டுக்கொண்டு சாப்பிடக்கூடிய விருந்தாளிகள் வந்து விடுவார்கள். ராயர் வீட்டிலே கொடுத்தது போக காய்கறி, தயிர், பால் ஏதாவது மிச்சம் இருந்தால் வள்ளியம்மை ஒரு கரை ஐயர் வீட்டில் கொண்டு போய் கொடுப்பாள். அவர்களுக்கும் கண்டு மிஞ்சினால்தான் வேறு யாருக்காவது விற்க முயல்வாள் அவள். ராயர் வீட்டிலே வள்ளியம்மைக்கு மாசம் கால் ரூபாய் சம்பளம். வெள்ளிக்கிழமைகளில் வீடு அலம்புவதற்கும் மெழுகுவதற்கும் என்று மாசத்தில் அரைப்படி அரிசி நொய் கொடுப்பார்கள். இதை தவிர மாவு அரைத்தாலும் நெல் குத்தினாலும் வேறு கடினமான வேலை எது செய்தாலும் அதற்கென்று தனியாக அரிசியோ நொய்யோ கூலி கொடுத்து விடுவார்கள். வீட்டிலே வடித்த சோறு மிஞ்சினால் அதை வேலைக்காரிகளுக்கிடையே பங்கிட்டு கொடுத்து விடுவார்கள். மாசத்தில் பாதி நாட்கள் வள்ளியம்மைக்கும் சோமுவுக்கும் தேவையான சோறு ராயர் வீட்டிலிருந்து கிடைத்துவிடும். வள்ளியம்மைக்கு செலவு என்ன? ஒன்றுமே இல்லை. அவசியமானால் கூடிய வரையில் செலவு செய்யாமலே இருக்கத்தான் பார்ப்பாள். காய்கறி விற்றது, நெய் தயிர் விற்றது, சம்பளம் வாங்கியது என்று கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மீதம் பிடித்து சேர்த்து வைக்க முற்பட்டாள். ஏதோ சொல்பம், மிகவும் சொல்பம் குருவி போல சேர்த்தும் வைத்திருந்தாள். சிவப்பு பட்டு பை ஒன்றில் போட்டு எங்கேயோ சோமு கண்ணில் படாத இடத்தில் பத்திரப்படுத்தி வைத்து இருந்தாள். சோமு ஆரம்ப காலத்தில், அதாவது பணத்தாசை அவன் மனசிலே தலைவிரித்து ஆட ஆரம்பித்த காலத்தில் அந்த பட்டுப்பையை கண்டுபிடித்து விடுவது என்று வெகுவாக சிரமப்பட்டு பார்த்தது உண்டு.
ஆனால் அவனால் கண்டுபிடிக்க முடியாத ரகசியமான இடத்திலே வெகு ஜாக்கிரதையாக ஒளித்து வைத்திருந்தாள் வள்ளியம்மை. அக்ரஹாரத்தில் ராயர் வீட்டிலே வேலை செய்ய போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வள்ளியம்மை உடையவர்களின் நடையுடை பாவனைகளை பிடித்து கொண்டு விட்டாள். கருப்பன் போவதற்கு முன் காசு என்றால் அவளுக்கு மனிதர்களைப் போலத்தான் ஒரே அலட்சியம்தான். உடையவர்களைப் போல் ஆக வேண்டும், தன் பிள்ளை சோமு நல்ல ஸ்திதியில் கௌரவமான வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று அவள் ஆசைப்பட ஆரம்பித்தது கருப்பன் போன பிறகுதான். இதெல்லாம் காரணமாகத்தான் மேட்டுத் தெருவில் வள்ளியம்மையின் வீட்டு வாசல் கதவிலே துருப்பிடித்த பூட்டு ஏறியது. வள்ளியம்மையின் இடுப்பிலே செருகியிருந்த சாவி அவளுக்கும் உடைமைகள் உண்டு என்று உலகுக்கு அறிவிப்பதற்காக ஏற்பட்ட சின்னந்தான். இந்த மாதிரி உடையவர்களில் ஒருத்தியாக வேண்டும் என்கிற எண்ணத்தினால் தூண்டப்பட்டவளாகத்தான் வள்ளியம்மை தன் பிள்ளையும் அவன் வயசுக்கு ஏற்ற வேலை செய்து ஏதாவது சம்பாதித்து கொண்டு வந்து அந்த பட்டு பையில் போடுவதற்கு தன்னிடம் தர வேண்டும் என்று எண்ணினாள். அன்று காலையில் அவள் ராயர் வீட்டில் அம்மாவிடம் அது விஷயம் பற்றி பிரஸ்தாபித்தாள். பயலுக்கு எட்டு ஒன்பது வயசாயிருக்கும் அம்மா, சும்மா திரிஞ்சுக்கிட்டு கண்டவங்க கிட்ட எல்லாம் சண்டை இழுத்துக்கிட்டு வாரான். வயசுக்கு மேலே உடம்புல வலுவிருக்கும், சண்டை போட சொல்லுது. சுத்த சோம்பேறி பயலா வளர்ந்துட்டா அப்புறம் உருப்படாதே போயிடுவான். உங்க வளவுல நீங்க ஏதாவது வேலை கொடுத்து வச்சுக்கிட்டா உங்களுக்கு கோடி புண்ணியங்க என்றாள் வள்ளியம்மை. ராயரம்மாள் ராயரையாவை கூப்பிட்டு சொன்னாள், ஏன்னா நம்ம வள்ளியம்மை பயலை நம் மாத்திலே வேலைக்கு வச்சுக்கலாமா என்றாள். முன்னெல்லாம் அவ தலைப்ப புடிச்சுண்டு வருவானே அந்த வாண்டு பயல் தானே என்று கேட்டார் ராயர். ஆமாம் என்றாள் மனைவி. ரொம்ப சின்ன பயல்னு அவன் இல்லையோ, விளையாட்டு பய, என்ன வேலை செய்ய போறான் அவன் என்றார் ராயர். ராயர் மனைவி சொன்னாள், பெரிய வேலைக்காரன்லாம் சமயத்துக்கு ஒத்தனாவது ஆப்பட மாட்டான். அது மாதிரி சின்ன பயல்னா சொன்னதை கேட்டுண்டு வீட்டோட கிடப்பான். மீறற சோத்தை போட்டால் தின்னுட்டு கிடக்கட்டுமே என்று. வள்ளியம்மையும் கெஞ்சினாள். வயசு பத்தாக போகுதுங்க, சொன்னதை கேட்டுக்கிட்டு உங்க வீட்டு பிள்ளையா கிடப்பானுங்க. நானு ஒண்டிக்காரி, இன்னும் எவ்வளவு நாளைக்கு பாடுபட முடியுமுங்க? ஏதோ அவனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்னா எனக்கு நிம்மதிங்க என்று. உன் புருஷனை பத்தி ஊரெல்லாம் என்று ஆரம்பித்தார் ராயர். அது மாதிரி இல்லைங்க என் பையன் என்றாள் வள்ளியம்மை. காலில் விழுந்து கெஞ்சாத குறைதான்.
நல்ல பயலா சொன்னதை கேட்டுண்டு கிடப்பானானால் ஏதாவது செய்யலாம். எதுக்கும் சாயங்காலம் அழைச்சிட்டு வா, பார்க்கலாம் என்றார் ராயர். ராயர் மனைவி, இன்னைக்கு சாயங்காலம் ஜல்தியே வந்துடு, மாவு அரைக்கணும் என்றாள். வள்ளியம்மைக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. இதையெல்லாம் நினைத்து கொண்டுதான் வள்ளியம்மை மத்தியானம் இரண்டு பருக்கை சாப்பிட்டானதும் தன் பிள்ளையையும் அழைத்து கொண்டு அக்ரஹாரத்தை நோக்கி கிளம்பினாள். பத்தடி நடப்பதற்குள் நாலு தரம் கேட்டுவிட்டான் சோமு. ஐயா எதுக்காக அம்மா என்னை அழைச்சிட்டு வர சொல்லுச்சு என்று. அவன் ஆயாளும் இரண்டு தடவை பொறுமையுடன் பதில் சொல்லிவிட்டாள். அப்படியும் சோமுவின் மனசு திருப்தியடையவில்லை. உண்மையில் வேலை கொடுப்பதற்காக இல்லாமல் வேறு எதற்காகவாவது கூப்பிட்டு அனுப்பியிருந்தால் என்ன பண்ணுவது? தான் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதற்கு தண்டிப்பதற்காக கூப்பிட்டு அனுப்பியிருந்தால் என்ன பண்ணுவது? சமீப காலத்தில் என்னென்ன தவறுகள் செய்தேன் நான் என்று தன்னையே கேட்டுக்கொண்டான் சோமு. எவ்வளவோ தவறுகள் செய்திருந்தான் அவன். அவற்றிற்கெல்லாம் தண்டனையை அனுபவிக்க முடியாமல் தப்பிவிட முடியுமா? இன்றைக்கு இல்லாவிட்டால் நாளைக்கு, நாளைக்கும் இல்லாவிட்டால், ஆனால் இன்றே அனுபவிக்க தயாராக இல்லை சோமு. எந்த மனிதன்தான் தயாராக இருக்கிறான் தன் தண்டனையை ஏற்றுக்கொண்டு அனுபவிக்க? ஆறாவது தடவையாக எதுக்கு அம்மா என்று சோமு கேட்க ஆரம்பித்த போது வள்ளியம்மை பொறுமை இழந்து விட்டாள். சும்மா வாயை மூடிக்கிட்டு வாடா, தானே தெரியும் என்றாள். தான் வெளுப்பு வேட்டியை எடுத்து கட்டி கொண்டு வந்திருப்பது தன் தாயாருக்கு தெரிந்து விடப் போகிறதே என்று பயம் சோமுவுக்கு. அவன் அவளுக்கு இரண்டடி பின்னாலேயே நடந்து வந்தான். பிள்ளைமார் தெருவிலே வேலியோரமாக கிடந்தது ஒரு கிழிந்த கடிதம். அதை கையில் எடுத்து பார்த்தான் சோமு. அதிலே முத்து முத்தாக அச்சடித்து இருந்தது. அது என்ன எழுத்து, தமிழா இங்கிலீஷா என்று கூட சோமுவுக்கு தெரியாது. இதுல என்ன எழுதி இருக்குதுன்னு எனக்கு படிக்க தெரியுமே என்று தன் தாயிடம் கூறினான் சோமு. உனக்கு அது வேற தெரியுமாக்கும் என்றாள் வள்ளியம்மை கேலியாக. தன் தாயாரே தன்னை கேலி செய்தது சோமுவுக்கு சுருக்கென்று தைத்தது உள்ளத்திலே. நெசம்மா எனக்கு படிக்க தெரியுமே என்றான் பையன். தனக்கு படிக்க தெரியும் உண்மையிலேயே என்றுதான் அந்த வினாடியிலே சோமு நம்பினான், நம்ப முயன்றான். அவன் குரலில் தொனித்த உண்மையைக் கண்டு ஏமாந்து விட்டாள் வள்ளியம்மை. நெசம்மா போன உடனே என் புள்ளைக்கு எழுத்து வாசிக்க தெரியும்னு ஐயா கிட்ட சொல்றேன் என்றாள். இதேதடா வம்பு என்று சோமு பயந்து போனான். அசடு மாதிரி அவன் ஆயாள் ராயரிடம் போய் தன் பிள்ளைக்கு படிக்க வேறு தெரியும் என்று சொல்லிவிட்டாளானால் ஆபத்துத்தான்.
ஆடு திருடன கள்ளன் மாதிரி விழிக்க வேண்டியதுதான். அந்த கிழிசல் காகிதத்தை தூக்கி எறிந்துவிட்டு சோமு, எனக்கு படிக்க வேற தெரியும் போ, பள்ளிக்கூடத்துக்கு நீ காசு கொடுத்து அனுப்பிச்சது அதிகமா போயிடுச்சு என்றான். அவன் மனசிலிருந்து குறை அவன் குரலிலே நன்கு தெரிந்தது. கெட்டிக்கார புள்ளையா, லட்சணமா நீயா சம்பாரிச்சு நீயா படிக்க கத்துக்கிட்டா யாரு வேண்டாம்பாங்க என்றாள் வள்ளியம்மை. சோமு பதில் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் தன் மனசுக்குள் ஒரு சபதம் செய்து கொண்டான், தானே படிக்க கற்றுக்கொண்டு விடுவது என்று. அதற்குள் வேலியோரமாக நின்று தலையை தூக்கி சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்த ஓணான் ஒன்று அவன் கண்ணில் பட்டுவிட்டது. குனிந்து ஒரு சிறு கல்லை எடுத்தான். அடுத்த வினாடி அந்த கல் இம்மி பிசகாமல் டங்கென்று இடி போல அந்த ஓணான் தலைமேல் விழுந்தது. தன் பிள்ளையை திரும்பி பார்த்தாள் வள்ளியம்மை. முதல் நாள் தான் தோய்த்து உலர்த்தி இருந்த வெளுப்பு வேட்டியை எடுத்து கட்டிக்கொண்டு வந்திருக்கிறான் அவன் என்பதை அப்போதுதான் கவனித்தாள். என்னடா கண்ணாலம் கிண்ணாலம்னு நினைச்சுக்கிட்டு புறப்பட்டுட்டியோ, வெளுப்பு வேட்டியை எடுத்து கட்டிக்கிட்டு கிளம்பிட்டாயே என்றாள் கேலியாக. இல்ல ஆத்தா என்றான் பையன். தயங்கினான், மென்று விழுங்கினான். அந்த வேட்டி கையலம்புறப்ப ஈரமாயிட்டது, எடுத்து போட்டுவிட்டு வேற கட்டிக்கிட்டேன் என்றான். நீ கெட்டு அலையிற கேட்டுக்கு வெளுப்பு வேட்டி வேற கேடா, பவுசுதான் என்றாள் வள்ளியம்மை. ஆனால் அவளுக்கு பெருமையாகத்தான் இருந்தது. அவசரத்தில் வெளுப்பு வேட்டியை எடுத்து கட்டிக்கிட்டு வா என்று சொல்ல அவள் மறந்து போய் விட்டாள். அவ்வளவு சின்ன பயல் அவ்வளவு அறிவுடன் சமயத்தில் மறந்து விடாமல் கெட்டிக்காரத்தனமாக வெளுப்பு வேட்டியை எடுத்து கட்டிக்கொண்டு கிளம்பி இருந்தான். கெட்டிக்கார பயல்தான். நல்லபடியாக வளர்ந்து பெரியவனாகி உருப்பட்டு என்று என்னவெல்லாமோ எண்ணத் தொடங்கினாள் வள்ளியம்மை. சோமு பயலுக்கு தன் தாயார் கண்ணாலம் கிண்ணாலம்னு நினைச்சுக்கிட்டையோ என்று கேட்டபோது வெட்கம் நாக்கை பிடுங்கிக் கொள்ளலாமா என்று இருந்தது. தன் வெட்கத்தை மறைப்பதற்காக அவன் குனிந்து இன்னொரு கல்லை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு எதை குறிப்பார்த்து அடிக்கலாம் என்று சுற்றும் முற்றும் பார்த்தான். கையெல்லாம் அழுக்கு பண்ணிக்காதேடா என்று அதட்டினாள் வள்ளியம்மை. கல்லை கீழே போட்டுவிட்டு ஆயாளை நெருங்கி அவளை கையை பிடித்து கொண்டு நடந்தான் சோமு. பிள்ளைமார் தெருவிலே தாயும் மகனும் நடந்து போகையிலே யாரோ ஒருவர், அங்கே பாருடா, கருப்பு முதலியின் பொஞ்சாதியும் மவனும் போறாங்கடா அக்ரஹாரத்துக்கு என்று சொன்னது சோமுவின் காதிலும் விழுந்தது, வள்ளியம்மையின் காதிலும் விழுந்தது. சற்றே நடையை துரிதப்படுத்தினாள் வள்ளியம்மை. அவளுடைய நடை வேகம் அவள் எதிலிருந்தோ தப்பி ஓட முயல்வது போல இருந்தது. சோமு பயல் ஓட்டமும் நடையுமாக பின்தொடர்ந்தான்.
பிள்ளைமார் தெருவை கடந்து சின்ன அக்ரஹார மூலையை தாண்டி கிழக்கு திருப்பம் திரும்பி சர்வமானிய அக்ரஹாரத்துக்குள் புகுந்த உடனே வள்ளியம்மை, ஐயாவை கண்டதும் விழுந்து கும்பிடு, பாக்கி எல்லாம் நான் பேசிக்கிறேன், நீ ஏதாவது அசட்டு பிசட்டுன்னு பேசிப்புட்டு காரியத்தை கெடுத்துடாதே என்றாள். மனசு பதை பதைக்க புது உலகிலே புகுந்து திக்கு திசை தெரியாமல் தடுமாறுகிறவனைப் போல இதயம் படபடவென்று அடித்துக் கொள்ள சோமு தன் தாயை பின்பற்றினான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.